வணக்கம். சித்த மருத்துவம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற மூலிகை இலந்தை. உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பழமரம். ஆனால் இதனுடைய இலைகள், கொழுந்திலை, பட்டை, பழம் இவ்வளவுத்துக்கும் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. முக்கியமாக இது ஒரு பழமரம். இலந்த பழம் இந்த புழு இல்லாமல் எடுக்க வேணும். மரம் முழுக்க பழங்கள் வரும். அந்த பழுக்கிற காலங்களில் வந்து அந்த பழங்களில் உயிர்ச்சத்து சி அதிகம் இருக்குது. எங்களுக்கு தெரியும், இன்றைக்கு உயிர்ச்சத்து ஏ, சி என்பன மிக முக்கியமானது. இந்த புற்றுநோய் கலங்களை வளர விடாமல் இருக்கிறதுக்கு எங்களுடைய மருத்துவப்படி அது ஒரு காயகற்பமான பழமும் கூட. அதில் உயிர்ச்சத்து சி இருக்குது, பீட்டா கேரோட்டினாய்ட்ஸ், ப்ரோ விட்டமின் ஏ என்று சொல்லுவோம். உயிர்ச்சத்து ஏ இந்த முன்னோடி இருக்கிறபடியினால் எங்களுடைய நிற்பீடனம், நோய் எதிர்ப்பாற்றலையும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த செயற்கையான விரைவு உணவுகளை வளரும் சிறார்களுக்கு அறிமுகப்படுத்துவதை விட்டுட்டு இப்படியான இயற்கையான ஆரோக்கியமான உயிர்ச்சத்துக்கள், கனிமங்கள், நீர்ச்சத்து, நார்ச்சத்து நிறைந்த புளிப்பும் இனிப்பும் கலந்த சுவை இருக்கும் இந்த இழந்த பழங்களை சாப்பிட நாங்கள் பழக்கி கொள்ள வேண்டும். கிடைக்கிற காலங்களில் இந்த பழங்களில் இருக்கிற உயிர்ச்சத்து கனிமங்களுக்காகவே இந்த பழங்களை சாப்பிட வேண்டும். அதே மாதிரி இழந்த மரத்தில் அந்த சில இன்செக்ட் பூச்சிகள் அந்த பட்டைகளை அரித்து அரித்து பட்டைகளின் கிளைகளில் ஒரு புற்றுக்கள் உருவாகும். அதை நாங்கள் கோல்ஸ் என்று சொல்லுவோம். இதில் வந்து டனின் என்ற வேதியியற் பொருள் அதிகமாக காணப்படுறபடியினால இந்த தோல் தொற்றுக்கள் வராமல் இருக்கிறதுக்கு பொடுகு, முக்கியமாக பொடுகுக்கு ஒரு சிறந்த மூலிகை மூலப்பொருள் வந்து இந்த இலந்தை புற்று, அதை இலந்தை தம்பலம்னு சொல்லுவோம். அதை நீங்கள் தலைக்கு வச்சு அந்த சிகைக்காய் வெந்தயத்தோடு இந்த இலந்த புற்றையும் சேர்த்து தலைக்கு வச்சு முழுகி வரலாம், ஷாம்பூக்களை தவித்து. அல்லது தனியாக இலந்த புற்றையை சுடுதண்ணியில் வெந்நீரில் நல்லா ஊற விட்டு கையால் பிசைந்து நன்றாக அடி முடிந்த வேரில் படுற மாதிரி அடியை நன்றாக தேய்த்து முழுகி கொண்டு வந்தாலும் இந்த பொடுகும் நீங்கும். இந்த டொன்சிலைட்டிஸ் என்று சொல்லுவோம். நாங்கள் எங்களோட சித்த மருத்துவத்தில் லசுனதாபிதம் என்று சொல்லுவோம். அந்த தொண்டைண்ட லிம்பெட்டிக் கிளான்ஸில் வார அழற்சியை நீக்கி அந்த டொன்சிலைட்டிஸ் அல்ல லசுனதாபிதத்தையும் குறைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த இலந்தை அரைப்பை எண்ணெயாகவும் காய்ச்சலாம், இலந்தை அரைப்பை ஷாம்பு பவுடர் ஆகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆகவே இந்த இலந்தையில் இன்னொரு இனம் இருக்குது, சீமை இலந்தை. அது மிக அரிதாக எங்களோட வடமாகாண சில புஷ்ஷஸ் புதற்காடுகளில் இல்லை காடுகளில் காணப்படும். அது கொஞ்சம் பெரிய பழம், இலுப்பம்பழம் அளவுக்கு இருக்கும். இலந்த பழம் மாதிரி சிறியதாக இராது. ஆனால் அதுவிலே அந்த பழத்திலேயும் இந்த உயிர்ச்சத்து கனிமங்கள் இருக்கும். ஒப்பீட்டளவில் இந்த சிறிய இலந்த பழங்களில் அதிகமாக இருக்கும். எங்களுக்கு இந்த எங்களுடைய உடலில் ஏற்படுற பித்த ஆதிக்கமான உடல் உஷ்ணம் அடைகிறது, வயிறு எரிகிறது, நெஞ்செரிகிறது போன்ற தன்மைகளில் இந்த சின்ன இலந்த பழமும் பாவிக்கலாம், சீமை இலந்த பழமும் பாவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
சித்த மருத்துவம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற மூலிகை இலந்தை. உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பழமரம். ஆனால் இதனுடைய இலைகள், கொழுந்திலை, பட்டை, பழம் இவ்வளவுத்துக்கும் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது.